ஆனால் தினமுமே நீ வீடியோ எடுக்க போகும்போது ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணி தான் என்னை வந்து வீடியோக்குள்ளேயே கொண்டு போகிறல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, சிக்கன் குழம்பு தான். பழைய மெத்தடு தான், அதை புது விதமாக நம்ம செய்யலான்னு பார்ப்போம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க. இந்த பாருங்கங்க, நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கிலோ சிக்கன். இந்த அரை கிலோ சிக்கனை நான் வந்து நம்ம இதில் போட்டுக்கிடலாம். கழுவி தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இஞ்சி பூண்டு மிளகு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இது வந்து கொத்தமல்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது வந்து கரம் மசாலா, தேவையான மஞ்சத்தூள், உப்பு வந்து தேவையான அளவு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஒன்றரை ரெண்டு ஸ்பூனு எண்ணெய், சின்ன ஸ்பூனு ஊற்ற முடியல பாருங்க, ரெண்டு மூணு ஸ்பூனு ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து தயிர் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வந்து ஒரு ஸ்பூன் தயிர். இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். வெங்காயம், தக்காளி, இதுக்கு தேவையான தக்காளி ஒரு நாலு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கிடுங்க. இந்த வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி ம் இது வந்து இது வந்து மீடியமாக தான் தண்ணி ஊற்றணும். இது ஒரு கிரேவி மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு மாதிரியும் இல்லாமல் வைக்க போகிறோம். ம் இவ்வளோவே போதும். இதை நம்ம அப்படியே குக்கரில் ஒரு மூணு விசில் வைக்கலாம். வாங்க, நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோம். பற்ற வச்சுக்கிட்டு இந்த உப்பு மசாலா எல்லாமே வந்து கரம் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். விசில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கு பிறகு நம்ம பார்ப்போம்.
ம்.
அதனால் இப்போ இதை தாளித்து அப்படியே கொட்டிட வேண்டியதான்.
நான் ரெண்டு விசில் தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குழம்பு சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம தண்ணி வச்சது எல்லாமே கரெக்டாக நல்லா வெந்திருக்கு. இந்த சிக்கன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, இந்த பிரியாணி எல்லாம் கொஞ்சம். இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கி இந்த குழம்ப லேசாக வதங்கினா போதும் போதும். வெங்காயம் இந்த க கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த குக்கரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து அப்படியே ஊற்றிடலாம். சும்மா ரெண்டு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள், இந்த மசாலாவில் எல்லாமே ரொம்ப நல்லா வாசம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. காரசாரமான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ரொம்ப காரசாரமான அருமையான சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு விசிலே சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே அதில் நல்லா கரெக்டாக இருக்குது. அரை கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டேன், கொத்தமல்லி தூள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.